சாதவாகன பேரரசு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட நாணயங்கள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் பிராகிருத மொழியும் இன்னொரு பக்கத்தில் tamil மொழியிலையும் குறிப்பிடப்பட்டிருக்கும். அதனால ஆரம்பகால pallavargal, முற்கால pallavargal நம்ம சொல்கிறோம்ல, அவர்களுடைய கல்வெட்டுக்களும் பிராகிருத மொழியில் இருக்கிறதுக்கு அடுத்தது காரணம். அதன் பிறகு பார்த்திங்கன்னா வட இந்தியர்கள் ஆதிக்கம், அதாவது வந்து அவர்களோட ஆதிக்கம், வடமொழி ஆதிக்கம் செலுத்திய போது இடைக்கால pallavargal வந்து பெரிய அளவுக்கு ஆட்சி செய்து அச்சீவ்மெண்ட் பண்ணதை விட அவர்களுடைய காலம் முழுவதுமே போர்க்களத்திலே கழிஞ்சதுனால அவர்களுடைய வெற்றி தோல்விகள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வடமொழியிலால் எழுதப்பட்டிருக்கக்கூடிய சமஸ்கிருதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால அது. அதற்கு பிறகு கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கு பிறகு களப்பிரர்கள் வந்து சேரர், சோழர், பாண்டியர்கள் எல்லாத்தையும் கைப்பற்றும் போது அவர்களை வந்து முதன் முதல்ல பாண்டியர்களும் சேரர்களும் வெற்றி பெற்று அவங்க நாட்டை திருப்பி எடுத்துக்கிறாங்க. ஆனால் சோழ நாட்டுக்கு மட்டும் அந்த அளவுக்கு மிகப்பெரிய வலிமை இல்லாததுனால சோழர்கள் வந்து களப்பிரர்களுக்கு கட்டுப்பட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் ஏற்கனவே தொண்டை நாட்டை இழந்த pallavargal கொஞ்சம் கொஞ்சமாக படையெடுத்து வந்து களப்பிரர்களை வெற்றி பெற்று அவங்க வந்து காஞ்சிபுரத்தை ஆட்சி வரும்போது திரும்ப சோழ மண்டலத்தையும் அவங்க கைப்பற்றிக்கிறாங்க.